ஹரிவோம் நன்றாக, குருவாழ்க, குருவி துணை. வணக்கம், நான் உங்கள் பாரம்பரிய ஜோதிடர் கார்த்திக் நாகராஜ். இது ஆர்கே ஜோதிட நிலையம், வெள்ளக்கோவிலிருந்து. மகரம், கும்பம், மீனம் இந்த மூணு ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடாந்திர பலனை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக மகரம். மகரத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல வந்து கேது அப்படின்றது இந்த வருஷம் முழுக்க வந்து இப்படித்தான் வந்து இருக்கும். அதனால மகரம் பேச்சில் ரொம்ப கவனமாக வந்து இருக்கணும், ஒரு பொறுமையை வந்து கையாளணும், ரொம்ப நிதானமாக வந்து இருக்கணும். இப்போ வரைக்கும் குருவினுடைய பார்வை அப்படின்றது இருக்கு. ஆனால் ஜூனுக்கு மேலே அப்படியே அந்த குருவானவர் கடகத்துக்கு வந்து வர்றார். கடகம் உங்களுக்கு ஏழாவது வீடு. இது வரைக்கும் ஆறுல இருந்த குரு ராகுவை கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தார். இதுக்கு அடுத்து கடகத்துக்கு வரக்கூடிய குருவானவர் சனியை பார்க்க ஆரம்பிக்கிறார். உங்கள் ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் மிகுந்த பலத்தோடு இன்னும் அடுத்து இருக்க போகிறார். குருவோட பயிற்சி நல்ல சாதகமாக தான் வந்து இருக்கு. ஆறுல இருந்து விரயத்தையும் சில தொந்தரவுகளையும் உத்தியோகத்தில் சில பல பிரச்சனைகளையும் கொடுத்து கொண்டிருந்த குருவானவர் ஏழாம் இடத்துக்கு வரார். அப்ப திருமணம் போன்ற சுபகாரியங்கள் கண்டிப்பா வந்து நடக்கும். அதே மாதிரி தொழிலில் சுயதொழில் பண்றவங்க, வியாபாரத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாமே இனிமேல் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல காலம். ரெண்டு எட்டுல இருக்கக்கூடிய ராகு கேது கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை வந்து கொடுப்பாங்க. இப்போ குரு பார்வை ராகுக்கு வந்து இருந்துட்டு இருக்கிறதுனால வருமானத்துல வந்து பெருசா வந்து கை வந்து வச்சிடாது. அப்படி பார்த்தாலும் வந்து உங்களுக்கு செலவினங்கள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் வந்து இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வந்து கேது சொல்ல வேண்டிய தேவையே வந்து இல்லை. நீங்க கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தீங்க அப்படின்னா உங்களை கொண்டு போய் ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து சிக்க வைக்கிறக்கே வந்து பார்க்கும். மகர ராசிக்காரங்க குறிப்பா மற்றவங்களுக்கு சிபாரிசு செய்யறது இதையெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. ஜாமீன் போடுறது முடிஞ்ச அளவுக்கு வந்து யாருக்கும் பெருசா வந்து எந்த உதவியும் இந்த வருஷம் வந்து பண்ணாம இருந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு எட்டு ஆறு இது மாதிரியான இடங்கள்ல வந்து ராகு கேது குரு சாதகம் இல்லாம வந்து போய்கிட்டு இருக்கு. குரு உங்களுக்கு தைரியாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். அதனால அந்த விஷயத்த கொஞ்சம் வந்து கவனமா வந்து பார்த்துக்குங்க. வருமானத்தில் சில பல ஒரு தடைகள் இருந்தாலும் அது போக போக வந்து சரியாயிடும். அடுத்து ஏழாம் இடத்துக்கு கூட வரக்கூடிய குருவால் திருமணம் இது வரைக்கும் தள்ளி போய்கிட்டு இருந்துச்சு, தாமதம் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா வந்து நிறைவேறும். ஆனா புதிதாக இப்பதான் திருமணம் ஆயிடுக்குங்க அப்படின்னு மேலதான் ரொம்ப கவனமா வந்து இருக்கணும். மன வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனை வந்து கொடுக்கும். ஏன் வந்து கொடுக்கும் அப்படின்னா ரெண்டு எட்டுல ராகு கேது இருக்காரு. இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பா பிரச்சனை வந்து கொடுப்பாங்க. சும்மா இருந்தாலும் உங்க மனைவி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒண்ணு வந்து சொல்லுவாங்க. சரி, அவங்க அமைதியா இருந்தாலும் உங்க வாய் சும்மா இருக்காது. அப்ப ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கும். திருமணத்தையும் நடத்தி வைக்கும். இந்த திருமணத்திலும் பிரச்சனையும் சேர்த்து வந்து கொடுக்கும். சிலருக்கு இந்த திருமணம் ஆகிறது, நிச்சயதார்த்தம் இது மாதிரியான ஒரு பிரச்சனையை வந்து இழுத்து வந்து விடுறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதனால ரொம்ப ஆஹ் இப்ப திருமணம் காலம் வந்துருச்சு அப்படின்றதுக்காக உடனே வந்து எதை பத்தி யோசிக்காம இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. ரொம்ப பார்த்து நிதானமா உங்களோட சுயஜாதகத்தை நல்லா ஆய்வு செஞ்சுட்டு அதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்க. அதே மாதிரி அந்த திருமண காலகட்டம் இருக்கு இல்லையா, இப்ப நிச்சயம்லாம் வந்து பண்ணிட்டீங்க, அப்ப அந்த திருமண காலகட்டம், அந்த திருமணத்துக்கும் அந்த நிச்சயத்துக்கும் நிச்சயார்த்தத்தில் ஆனதுல இருந்து திருமணம் அந்த காலகட்டம் வரைக்கும் தேவையில்லாத சில குழப்பங்கள் அதெல்லாம் கண்டிப்பா வந்து ஏற்படும். சின்ன விஷயம் கூட பெருசாயிடும். அதனால அதையெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா வந்து பார்த்துக்குங்க. மற்றபடி மகரத்துக்கு வேற பெரிய கெடுதல்களை வந்து குருவானவர் வந்து செய்ய மாட்டார். ஆனா அக்டோபர் மாசத்துலதான் வந்து எட்டாம் இடத்துக்கு குரு வர்றார். அந்த ஒரு காலம் கொஞ்சம் நீங்க வந்து கவனமா வந்து இருக்கணும். ஏன்னா அந்த காலத்துலதான் வந்து உங்க சில ஏமாற்றங்களை வந்து சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். சண்டைகள், சச்சரவுகள், சில தேவையில்லாத பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாத்துக்கூடயுமே வந்து பார்த்தீங்கன்னா வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுத்துரும். இப்போ ஜூனுக்கு மேல உங்களோட ராசி அதிபதிக்கு குருவோட பார்வை அப்படின்றது வந்து கிடைக்குது. அப்ப மூன்றாம் இடம் தைரியம், வீரியம், இளைய சகோதரம், இந்த மாதிரியான ஒரு விஷயம், உங்களோட கம்யூனிகேஷன்ஸ், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடம் தான். மூன்றாம் இடம் ஆடை அணிகலன் சேர்க்கை, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், ஆபரணங்கள், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து மூன்றாம் இடத்துல தான் வந்து சேரும். அதே மாதிரி அந்த கமிஷன் பேஸ்ல வந்து இருக்கக்கூடியவங்க, சோசியல் மீடியால வந்து இருக்கக்கூடியவங்க, அந்த இன்ஃப்ளூயன்சர்ஸாக வந்து இருக்கவங்களுக்குலாம் இந்த மூணாம் இடத்துல குரு பார்வை அப்படின்றது வந்து வரும்போது, அதாவது ஜூனுக்கு மேல வந்து வருது, சரிங்களா? அப்போ அந்த டைமை வந்து நல்லா வந்து யூட்டிலைஸ் வந்து பண்ணிக்கோங்க. கண்டிப்பா வந்து ஒரு சக்சஸ் அப்படின்றது உங்களுக்கு வந்து கொடுக்கும். மொத்தத்துல மகரம் ரொம்ப பேச்சுல கவனமா நிதானமா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் வந்துறீங்களே. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு ஏழரை சனி வந்து போய்கிட்டு இருக்கு. ஏழரை சனியோட கடைசி அத்தியாயமான பாதச்சனி அப்படின்றது வந்து போய்கிட்டு இருக்கு. அது இல்லாம உங்க ஜென்ம ராசியிலேயே ராகு, ஏழாம் இடத்தில் கேது. திருமணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் ரொம்ப ஜாக்கிரதையா வந்து இருக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் பிரிவினையும் சேர்த்து வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனா இப்போ வரைக்கும் அது பெருசா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இது பண்ணாது. ஜூன் மாசத்துக்கு மேலதான் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் யார் அப்படின்றது உங்களுக்கே வந்து தெரியும். அதே மாதிரி ஏழரை சனியோட ஒரு கட்டுப்பாடு, இது வரைக்கும் ஏழரை சனி அப்படின்றது கண்டிப்பா உங்களை ஏதோ ஒரு விதத்துல வந்து உங்க ராசிநாதனே இருந்தாலும் அவரே விரையாதிபதி. அப்ப விரையாதிபதி ரெண்டுக்கு போகும்போது ஆஹ் விரயத்தை அதிகப்படுத்தும். அதே மாதிரி வீண் செலவுகள், வருமானம் வந்தாலும் பத்தாதது, வருமானம் வராததுல ஒரு சூழ்நிலை வந்து கொடுக்கறது, பணத்துக்கு தட்டுப்பாட்டை வந்து கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு பெரிய பிரச்சனைகள் வந்து இருக்கும். மொத்தத்துல நம்மளோட நிம்மதியை வந்து சீர்குலைச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கும். கும்பம் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு கும்பம் துன்பம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும் இன்னைக்கு வரைக்கும். ஆனா அது எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரிலீஃப் பண்ற மாதிரி குருவோட பார்வை அப்படின்றது அந்த சனிக்கு வந்து கிடைக்க வந்து போகுது.
குரு ஆறாம் இடத்துக்கு வர போறாரு. சரிங்களா? ஜூனுக்கு மேல. அப்போ உங்களால கடந்த காலம் மாதிரி இல்லாம ஓரளவுக்கு உங்களால வந்து எல்லா விஷயத்தையும் சரி பண்றதுக்கு வந்து முடியும். ராகு ராசியில வந்து இருக்கிறது பலவிதமான சிந்தனைகளை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்தாலும் ஒரு குழப்பத்தை வந்து கொடுத்துக்கிட்டு தான் வந்திருக்கும். ஆனா இப்ப வரைக்கும் பெரிய குழப்பங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களை கொண்டு போய் விடாது. ஆனா குரு பார்வையிலிருந்து அது விலகும் போது நிச்சயமா குழப்பத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனா உங்க ராசிநாதன் வந்து வலுவாயிடுறாரு. அப்ப ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்றது குருவோட பார்வையில வந்து வரும்போது அது முழுமையா வந்து பாத்தீங்கன்னா மட்டுப்படுத்தப்படுது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து நமக்கு ஃபேவரா இருந்தா வந்து போதுங்களா? ஒண்ணு நமக்கு ராசி பலமா இருக்கணும், இல்லையா ராசிநாதன் பலமா இருக்கணும். அப்போ நமக்கு ராசியில ராகு இருக்கிறது ஒரு மைனஸ் அப்படின்னு வந்து சொன்னாலும் ராசிநாதன் வந்து பலமா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பிளஸ். ஆனா எப்படி பார்த்தாலும் ஒரு பேலன்சிங் வந்து ஆயிடும். ஏன்னா இப்ப வரைக்கும் ராகுவை வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்த்து கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காரு குரு. அதுக்கடுத்து பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் ஜூன் மாசத்துக்கு மேல பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் ராசிநாதனை வந்து பார்த்து கட்டுப்படுத்தி கட்டுப்படுத்த போறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு மாற்றம் அப்படின்றது கண்டிப்பா வந்து இருக்கும். மிகப்பெரிய வந்து துன்ப துயரத்துல வந்து பாத்தீங்கன்னா தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு திருப்புமுனை அப்படின்றது கண்டிப்பா வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கும் அப்படியே வந்து போறார். அக்டோபருக்கு மேல ஏழாம் இடத்துக்கு அப்படியே வந்து குருவானவர் வந்து வர்றாரு. இந்த சமயத்துல வந்து திருமணம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கும்பம் வந்து செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து செய்யலாம். ஆனால் ரொம்ப கவனமா வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கணும். எல்லா விஷயத்துலயும் கொஞ்சம் ரொம்ப உஷாரா வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கணும். ஏன்னா இப்போ கும்பத்துக்கு வந்து இந்த கும்பராசிக்காரங்க தொழில் செய்யறவங்க, முதலீடு போட்டு தொழில் செய்யறவங்க, வாடிக்கையாளர்கள், வாடிக்கையாளர்களுடன் கருத்து வேறுபாடு, வாடிக்கையாளர்கிட்ட இருந்து பணம் வராம இருக்கிறது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள், ஏதோ ஒரு இது பிசினஸ்ல சுய தொழில்ல வந்து உங்களுக்கு வந்து முதலீடு போட்டு செய்யக்கூடிய ஒரு தொழில்ல வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து ஒரு ஜூனுக்கு மேல சில பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் வந்து பாத்தீங்கன்னா வந்து கிடைக்கும். சரிங்களா? ஆனா ஏழரை சனி அப்படின்றத வந்து குரு பார்வைக்கு வரும்போது அது கண்டிப்பா கட்டுப்படுத்தப்படும். ஆனா அதை பார்த்து நீங்க வந்து பயப்பட வேண்டிய தேவை அப்படின்றது இல்லை. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு தீர்வு, இறை வழிபாடை வந்து விடாம வந்து பண்ண வேண்டியதுதான். உங்களை கொஞ்சம் வந்து சில நேரத்துல வந்து வெறுக்கிற அளவுக்குலாம் கொண்டு போய் வந்து விட்டுடும். சா சாமியே இல்லை, இறைவனே வந்து பார்த்த அப்படின்னா வந்து இல்லை, எல்லாமே வந்து பார்த்த அப்படின்னா வந்து பொய், அது பொய், இது பொய், அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாம் கொண்டு போய் எல்லாம் வந்து யோசிக்கிற அளவுக்குலாம் கொண்டு போய் வந்து வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எதிர்பார்ப்பை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து உங்களோட ஜென்ம ராசியிலிருந்து ராகு வந்து விலகிற வரைக்கும் உங்களோட எதிர்பார்ப்பை அப்படின்றது அதிகமா வந்து வைக்காதீங்க. அது உங்களுக்கு கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றத்துல தான் கொண்டு போய் வந்து விடுமே தவிர ஒரு நாள் ஒரு பொழுது அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால ஒரு நிம்மதின்றது வந்து இருக்காது. அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்துக்குங்க. கண்டிப்பா நீங்க வந்து இறை வழிபாடு வந்து பண்ணியே வந்து ஆகணும்.
அப்படி பண்ணாதான் இந்த காலகட்டத்தை உங்களால் வந்து சமாளிச்சு அப்படின்றத கொண்டு வரணும் கொண்டு வர வந்து முடியும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஒரு சேஃப் கார்டு தான். குரு ஆறாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுத்தாலும் ஆஹ் ஏழாம் இடத்துக்கு வந்து வரும்போது, அதாவது அக்டோபர் அந்த இதெல்லாம் எல்லாத்தையும் வந்து சரி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாரு. அதனால நீங்க அதை பத்தியெல்லாம் வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டிய தேவையோ பயமோ வந்து இல்லை. சரியாக மீனராசி. மீனராசிக்கு ஜென்மச்சனி, ராசி அதிபதி நாலுல வந்து போய்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துல ராகு, ஆறாம் இடத்துல கேது. நீங்க எந்த வயதினரா இருந்தாலும் இந்த ஏழரை சனியோட வந்து ஒரு தாக்கம் அப்படின்னு வந்து இருக்கும். அதே மாதிரி விரயங்கள், உத்தியோகத்தில் பிரச்சனைகள், நோய் நொடிகளுக்கு வந்து ஆளாகிறது, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பா வந்து இருக்கும். மொத்தத்துல வந்து நம்மளோட நிம்மதியை வந்து சீர்குலைக்கிறதுக்கான ஒரு விஷயங்கள் தான் வந்து மீனத்துக்கு வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. சரி, இந்த ஏழரை சனியோட வந்து தாக்கம் வந்து கண்டிப்பா வந்து குறையுமா அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து குறையும். உங்க ராசி அதிபதி இப்ப இருக்கக்கூடிய ஸ்தானத்துல இருந்து அடுத்து திரிகோண ஸ்தானமான அவரோட உச்ச வீட்டுக்கு வந்து அடுத்து வந்து ஜூன் மாசத்துல வந்து வருவார். ஜூனுக்கு ஜூன்ல இருந்து அப்படியே உச்சமான குரு உங்களோட ராசியை வந்து நேர் பார்க்கிறார். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் அந்த ஏழரை சனியோட வந்து ஒரு தாக்கம் அப்படின்றது இருக்காது. ஒரு தெளிவு அப்படின்னு வந்து கிடைக்கும். குழப்பம் அப்படின்னு வந்து நீடிக்காது. ஒரு செயல்ல ஒரு அப்படின்னு வந்து இருக்கும். அதே மாதிரி வேலை, தொழில் இது சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைய ஆரம்பிக்கும். இதுல என்னன்னா உங்க ராசிநாதனும் பலப்படுறார், உங்க ராசியும் பலமாகுது. மீனத்துக்கு அது ஒரு பெரிய பிளஸ். இந்த துன்பத்திலும் ஒரு இன்பம் அப்படின்னு வந்து சொன்னா ஜூனுக்கு மேல இருந்து அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்கும். சரி, இந்த ஏழரை சனி எனக்கு கடுமையா தாக்குதா இல்லையா அப்படின்றது வந்து உங்களோட சுயஜாதகம் அப்படின்றது அருமையா வந்து காட்டு கொடுக்கும். சரிங்களா? இந்த பயிற்சி உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கா அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா, ஒரு கடுமையான ஒரு கஷ்டத்துல வந்து இருக்கவங்களுக்கு இப்போ அடுத்து வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கான ஒரு டைமிங். அடுத்து ஒரு இந்த வருஷத்தோட ஆறாவது மாசத்துல இருந்து அந்த வருஷத்தோட எண்டு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ரிலாக்ஸேஷன் நிச்சயமா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்திருக்கும். ஒரு தெளிவு அப்படின்னு வந்து கிடைக்கும். ஒரு ஆறு மாசம் நமக்கு டைம் கிடைச்சது அப்படின்னாவே வந்து போதும். ஸோ அதுல இருந்தே நம்மளோட சேஃப்கார்ட் நம்ம என்னென்னலாம் செஞ்சுக்க முடியுமோ அந்த எல்லா விஷயத்தையும் வந்து நம்ம வந்து நமக்கு பாசிபிலிட்டிஸ் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம இது பண்ணிக்கிறதுக்கு வந்து முடியும். சரிங்களா?
அடுத்து அஞ்சு, அடுத்து ஆறாம் இடத்துக்கு குரு வரும்போது ஏதாவது பிரச்சனையை வந்து கொடுப்பாரா அப்படின்னு வந்து கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா பிரச்சனை கொடுப்பாரு. இது வரைக்கும் அது வரைக்கும் வீண் விரயங்களா வந்து போயிட்டு இருக்கிறது. குரு ஆறாம் இடத்துக்கு வந்து போகும்போது சுப விரயமா வந்து ஆயிடும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்துல ஒரு மாற்றம் அப்படின்றது வந்து கிடைக்கும். வேலை இல்லாம திண்டாடுறவங்களுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை அப்படின்னு வந்து அமையும். எதிர்பார்க்காம எ எதிர்பார்க்காம ஒரு வேலை அப்படின்றது திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு அமையும். ஸோ இன்னைக்கு வந்து வேலையில வந்து குடைச்சல்கள், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுறலாமா அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கும். சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிட்டு இருப்பாங்க. சிலர் யாரும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரா இந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வேலையும் ஒன்று வேண்டாம் ஒன்று வேணாம் போடாடே உங்ககிட்ட எல்லாம் வேலை செய்யறதுக்கு என்னடா போய் பண்றது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டுட்டுலாம் வந்து வந்திருப்பாங்க. ஒரு உத்தியோகத்தில் ஒரு நெருக்கடி. ஏன்னா வெளியில சொல்ல முடியாத வெளியில சொல்ல முடியல. ஏன்னா அங்க என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல முடியாது இல்லையா? அதனால சோ மீனத்துக்கு ஆறாவது மாசத்துல இருந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? ஒரு பெரிய திருப்புமுனை அப்படின்றது ஏழரை சனி நடந்தாலும் கவலைப்பட வேண்டிய தேவை அப்படின்றது இல்லை. ஏழரை சனி இதோட பாதிப்பு அப்படின்றது படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ராசி அதிபதியும் ராசியும் வலுவா இருக்கும்போது நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டிய தேவை அப்படின்றது இல்லை. சரிங்களா? ஆனா ஜென்மச்சனி அப்படின்றது கண்டிப்பா உங்களை குழப்பத்தை வந்து கொடுக்கும். உங்களோட ஒரு பிசிக்கலையும் சரி மென்டலையும் சரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு வந்து இருக்கும், இருக்கத்தான் வந்து செய்யும். சரிங்களா? இதெல்லாம் ரிலீஃப் பண்றதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், இறை வழிபாடு. நீங்களும் இறை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்க குலதெய்வத்தை வந்து விடாம வந்து வழிபட்டுட்டு வந்து வாங்க, அதுவே வந்து போதும். எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழிபட்டுட்டு வாங்க, சரியா போயிடும். இறை வழிபாடு மட்டும்தான் ஒரு தீர்வு. இத்தனை நாள் பொறுத்துட்டீங்க, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் மந்த் ஒரு ஜூன் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அப்படியே குரு வர்றார், உச்சத்துக்கு போக போறாரு, ஒரு மாற்றம் அப்படின்றது வந்து நிச்சயம் வந்து நடக்கும். ஸோ இதுவரை பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கான வருடாந்திர பலனை வந்து பார்த்தோம். கன்சல்டிங் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என் நம்பர் இருக்கும், பார்த்துட்டு வந்து கால் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணி வைக்கங்க. நன்றி, வணக்கம்.